Tube Tamil வணக்கம். கிரீன்லாந்து யாருக்கு சொந்தம் என்ற பிரச்சனையும், அதுபோல பூமியினுடைய வடதுருவமாக பனியால் உறைந்து போயிருக்கின்ற வடதுருவம் யாருக்கு சொந்தம் என்பதில் சீனாவினுடைய நிலைப்பாடு என்ன? சீனா கிரீன்லாந்து வருவதை தாம் விரும்பவில்லை, அவர்களை வெளியே வைத்திருக்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். அது முடியுமா? அதுபோல ரஷ்யா உள்ளே வருவதை விரும்பவில்லை என்கின்றார். அது முடியுமா? அமெரிக்காவை விட அதிகளவு உரிமை உள்ளதாக ரஷ்யா இருக்கின்றது. ரஷ்யா என்கின்ற பெரிய தேசத்தினுடைய வடபகுதி முழுவதுமே அரை வட்டமாக பெரிய அளவில் சுற்றி இருக்கின்றது. சீனாவும் ரஷ்யாவும் ஒரே நாடுகள் என்றும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் என்றும் புதிய ஒப்பந்தம் செய்ததன் பின்னதாக அமெரிக்காவிற்காக காத்து கொண்டிருக்க வேண்டிய தேவை சீனாவிற்கு கிடையாது. ரஷ்யாவினுடைய வடதுருவ கடல் பகுதியை சீனா தன்னுடைய கடலாகவே பாவிக்கும். இருந்தாலும் கிரீன்லாந்து மீதான ஆசை சீனாவிற்கு இருக்கத்தான் செய்கின்றது. சீனாவினுடைய ஆசை சாதாரண ஆசை அல்ல, அது பேராசை என்று எழுதப்படுகின்றது. தென்சீன கடல் பகுதியும் தனக்கே சொந்தம். கிரீன்லாண்டிலும் சீனா ஆசைப்படுகின்றது. கிரீன்லாண்டில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதலே ஆதிக்கத்தை பெறுவதற்கான வேலைகளை சீனா செய்ய தொடங்கிவிட்டது. இதற்கான காரணம் என்ன? முதலாவது, பனிக்கட்டி வேக வேகமாக உருகி கொண்டிருக்கின்றது. கடல் புத்தம் புதிய கடலாக மாறுகின்றது. இயற்கை அழகு எழில் கொஞ்சம் துருவ பகுதியினுடைய கடலில் வர்த்தகம் செய்வதற்கு சீனா விரும்புகின்றது. சீன கப்பல்கள் பெருவர்த்தகத்தை புரிவதற்கும் ஆசைப்படுகின்றன. இதனால் தான் துருவத்தின் மீதான ஆசை சீனாவிற்கு பேராசையாக இருக்கின்றது. அதில் முக்கியமான ஒன்றாக இருப்பது கிரீன்லாந்து. கிரீன்லாண்டினுடைய வளங்கள் சாதாரணமானது அல்ல. கிரீன்லாண்டில் என்ன இருக்கின்றது என்பதை கூட யாராலும் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு உலகத்தின் கண்டம் என்று வர்ணிக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு தீவாக அது இருக்கின்றது. கடல் உருகுகின்ற பொழுது கிரீன்லாந்து என்பது விவசாயத்திற்கு மட்டுமல்ல, அனைத்து தொழிலுக்குமான அழகிய புத்தம் புதிய தேசமாக இந்த நூற்றாண்டு முடிவிற்குள் மாறிவிடும். எனவே எனவே இப்பொழுதே கிரீன்லாந்தை கைப்பற்ற வேண்டும், அங்கே கால் பதிக்க வேண்டும் என்கின்ற ஆதிக்கம் சீனா, ரஷ்யா, அமெரிக்கா ஆகிய மூன்று வல்லரசுகளுக்கும் பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வகையில் சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சக பேச்சாளராகிய மயோ நிங்க் இது பற்றி கூறுகின்ற பொழுது, அமெரிக்கா கிரீன்லாந்தை கைப்பற்ற விரும்புகின்றது. அப்படி கைப்பற்ற விரும்புகின்ற அமெரிக்கா தன்னுடைய வேலையை தான் பார்க்காமல் சீனா வரப்போகின்றது என்பதற்காக இப்படியான செயலை செய்கின்றார் என்று கூறுவது தேவையற்ற விடயமாகும். தேவையில்லாமல் சீனா என்கின்ற ஒரு நாட்டை இந்த பிரச்சனையில் கோர்த்து விடுகின்றார்கள் என்பது அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. மேலும் ஆர்டிக் என்பது அமெரிக்காவிற்கு ஏதோ அப்பன் வீட்டு சொத்து அல்ல, அது அகில உலகத்திற்கும் சொந்தமான கடல் பிராந்தியம், சர்வதேச கடல் பிராந்தியம். அதில் சீனா இருப்பதை தடுக்க அமெரிக்காவிற்கு அதிகாரம் கிடையாது. சீனாவை வெளியே போ என்று சொல்வதற்கும் அமெரிக்காவிற்கு சட்ட ரீதியாக ஆட்சியிலோ ஆவணத்திலோ காணும் காட்சியிலோ கிடையாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இது குறித்து டென்மார்க்கினுடைய ஆய்வாளர்கள் கூறுகின்ற பொழுது, சீனா இந்த பிரச்சனையில் தன்னை ஓர் அமைதி புறாவாக காட்டவே விரும்புகின்றது. ஆனால் இதன் மீது தனக்கு ஆசை இல்லை, தென்சீன சமுத்திரமே எனக்கு போதும், ஆகவே ஆர்டிக்கில் அக்கறை இல்லை என்று ஒரு வார்த்தை கூட சீனா சொல்லாமல் இப்படியான வசனங்களை கார்வைப்படுத்துவதானது சீனா இதில் ஆழமாக புரையோடி இருக்கின்றது, கிரீன்லாண்டில் முதலீடும் செய்திருக்கின்றது. எனவே சீனாவினுடைய பிரச்சனை பெரும் பிரச்சனையாகவே இருக்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கு. மேலும் டென்மார்க்கினுடைய சிறப்பு ஆய்வாளர் கெமிலா நியூரிப் சோன்சன் கூறுகின்ற பொழுது, சீனாவினுடைய நலன்களுடன் ஒரு பெரிய சக்தி மோதுவதாக சீனா கருதுவதையே இது காட்டுவதாக கூறுகின்றார். சீனாவினுடைய பிரச்சனை இப்படி இருக்க, கிரீன்லாந்து தொடர்பான பேச்சுக்கள் அமெரிக்காவினுடைய உப அதிபருடன் ஆரம்பிக்க இருக்கின்றன. இதில் டென்மார்க் கிரீன்லாந்து அணியினுடைய காய் நகர்த்தல்கள் எப்படி இருக்கும்? முதலாவது, விற்பனைக்கு பதிலாக பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்ளலாம் என்று அவர்கள் முயற்சி எடுப்பார்கள். எப்படி என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய இராணுவ தலைமையகம் ஒரு சிறப்பு குறிப்புரையை கிரீன்லாந்து தொடர்பாக எழுதியிருந்தது. கிரீன்லாந்தை நாங்கள் வாங்க விரும்புகின்றோம், எங்களிடம் அதற்கு போதிய பணம் இருக்கின்றது, டென்மார்க்கினுடைய கையில் கிரீன்லாந்து இருப்பதனால் எந்த பயனும் கிடையாது என்றும் அமெரிக்காவினுடைய குறிப்புரை தெரிவிக்கின்றது. ஆகவே கிரீன்லாந்து என்கின்ற பிரமாண்டமான தீவை வைத்து பெரும் பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பணத்தை தாறுமாறாக இறைக்க வேண்டும். அந்த பலம் டென்மார்க்கிடம் இல்லை என்பதனால் கிரீன்லாந்தை தாங்களே கொண்டு நடத்த வேண்டும் என்று அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டே கருதியது. டென்மார்க் கிரீன்லாந்தை விற்க விருப்பமில்லை என்று கூறினாலும் ஏற்கனவே விற்காத ஒரு நாடு கிடையாது என்று அமெரிக்கா கருதுகின்றது. மேற்கிந்திய தீவுகளை இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர் பெறுமதியான தங்கத்திற்கு விற்ற வரலாறு டென்மார்க்கிற்கு இருக்கின்றது. எனவேதான் அச்சந்தர்ப்பத்திலே நூறு மில்லியன் டாலர் பெறுமதியான தங்கத்தை தருகின்றோம், கிரீன்லாந்தை தந்து விடுங்கள் என்று அமெரிக்கா கேட்டிருக்கின்றது. ஆனால் டென்மார்க் அதை விற்க விருப்பமில்லை என்பதை சொற்ப காலத்திலேயே அமெரிக்கர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலேயே டென்மார்க் கிரீன்லாந்தை விற்பனை செய்யாது என்பதை அமெரிக்கா நுட்பமாக கண்டுபிடித்து விட்டது. இரண்டாவதாக இனி என்ன செய்யலாம் என்றால், கிரீன்லாந்து கிடைக்காவிட்டால் அடுத்த கட்டமாக கிரீன்லாந்தில் தனக்கு ஒரு ஆதாயத்தை எடுப்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அப்போது டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்த எச் சி ஹென்சனுடன் ஒப்பந்தம் ஒன்றை செய்து அமெரிக்காவினுடைய அணு ஆயுதங்களை கிரீன்லாந்தில் நிறுத்தலாம் என்கின்ற அனுமதியை பெற்றார்கள். அணு ஆயுதங்களை நிறுத்துவது அமைதியான நேரத்திற்கு பொருத்தமல்ல என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அனுமதியை வழங்க ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு எச் சி ஹென்சன் அது அமலுக்கு வர பதவியை ராஜினாமா செய்தார். பதவியை ராஜினாமா செய்த அவர் அந்த விவகாரத்தை தடுக்கவில்லை. எனவே பதவி ராஜினாமா என்பது அமெரிக்கா அணு ஆயுதங்களை நிறுத்துவதற்கான அனுமதியாகவே அன்று அமைந்திருந்தது. இந்த இடத்திலும் அமெரிக்கா வெற்றி பெற்றது. எனவே கிரீன்லாந்தை ஒரே அடியாக அமெரிக்கா கேட்காமல் எப்படி கடல் மெல்ல மெல்ல அரித்து நிலப்பகுதியை விழுங்குகின்றதோ அதுபோல அமெரிக்கா மெல்ல மெல்ல விழுங்கிக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா பின்வாங்கியதாக எந்த ஒரு சம்பவமும் நடைபெறவில்லை. இதுபோல பனாமா கால்வாய் விவகாரத்திற்கு வருவோம். அமெரிக்க அதிபர் இரண்டாவது தடவை பதவிக்கு வந்ததும் பனாமா கால்வாய் தமக்கே சொந்தம் என்றார். பனாமா கால்வாய் என்பது வட அமெரிக்காவிற்கும் தென் அமெரிக்காவிற்கும் இடையே ஒரு நீரிணை பகுதி போல கப்பல்களை கொண்டு செல்வது, இல்லையேல் தென் அமெரிக்காவை சுற்றி செல்ல வேண்டும். இதை அமைப்பதற்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்த வரலாறு உண்டு. இது தமக்கே சொந்தம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியதன் பின்னர் பனாமா நாட்டுடன் அவருக்கு ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டது. சீனாவினுடைய பட்டு வழியை பனாமாவில் அமைக்க கூடாது என்று பனாமா இணங்கியது. பனாமா கால்வாய்க்குள்ளாக செல்லுகின்ற அமெரிக்க கப்பல்கள் எல்லாம் பணம் கட்டாமல் இலவசமாகவே செல்லலாம் என்று பனாமா பணிந்தும் போனது. எனவே கால்வாயை காப்பாற்றி கொண்ட பனாமா அமெரிக்காவிற்கு எல்லா சலுகையையும் கொடுத்தது. காடு சொந்தம், மலை சொந்தம், எல்லாமே எனக்கு சொந்தம் என்று சொல்வதன் மூலமாக எந்த விதமான முதலீடும் இல்லாமல் இவற்றை டொனால்ட் ட்ரம்ப் பறித்தெடுத்து கொண்டிருப்பது அமெரிக்க பொருளாதாரத்திற்கு ஆதாயமாகவும் அது ஒரு வகையிலான பறிமுதல் வேலையாகவுமே இருந்தது. ஆனால் அமெரிக்காவுடன் பனாமா போரிட முடியாது, சிறிய நாடு. எனவே அமெரிக்காவிற்கு பணிந்து போய் இருப்பதை காப்பாற்றிக் கொள்ள அவர்கள் முயற்சி எடுத்தார்கள். அமெரிக்கா, டென்மார்க், கிரீன்லாந்து விவகாரமும் இப்படித்தான். அமெரிக்காவுடன் பகைக்க முடியாமல் விட்டு கொடுப்பது தொடர்ந்து விட்டு விட்டு கொடுத்து கொண்டே வருகின்றார்கள் பனாமா போல. இது அனைவருக்குமே திருப்தியாக இருப்பதாக நினைத்தாலும் கூட இது ஒரு நாளைக்கு ஆபத்தான இடத்தில் வந்து முடியும். அமெரிக்கா இவற்றை முழுமையாக கைப்பற்றுவதற்கு பகுதி பகுதியாக விழுங்கி வருகின்றது என்பதை இவர்களுடைய ஊடகங்கள் எடுத்துரைக்காமலே மக்களுக்கு வேறு கருத்துக்களை கூறிக்கொண்டிருந்தன. ஆனால் பழைய கால பேச்சுக்களை போல இப்பொழுது விவகாரம் இல்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுக்களில் இருந்து விலகி தன்னுடைய உப அதிபர் தன்னை விட மோசமான கருத்துக்களை கூறுகின்ற, எதுவுமே விளங்காது பேசிக் கொண்டிருப்பவர் போன்ற ஒரு பாத்திரத்தை உடைய ஜே டி வேன்ஸை அனுப்பி இருக்கின்றார்கள். இந்த இடத்தில் டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் கிரீன்லாந்து அமைச்சகமும் உங்களுக்குத்தான் கிரீன்லாந்தில் சகல உரிமைகளையும் நாங்கள் வழங்குகின்றோம், அமெரிக்க இராணுவம் எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் வரவும் போகவும் ஒரு திறந்த வீடு போல கிரீன்லாந்தை உருவாக்கி தருகின்றோம், இதையும் தாண்டி உங்களுக்கு ஏன் அது சொந்தமாக வர வேண்டும், இதற்கான மூல காரணம் என்ன என்பதை நீங்கள் எங்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும் என்று கேட்க இருக்கின்றார்கள். அமெரிக்கா பாதுகாப்பு காரணம் என்று கூறுகின்றது. அமெரிக்கா நேட்டோவில் இருக்கின்றது. அமெரிக்கா மீது யாராவது தாக்குதல் நடத்தினால் நேட்டோவில் இருக்கின்ற மற்ற முப்பத்தி ஒரு நாடுகளும் அமெரிக்காவிற்காக போர் புரிய செல்லத்தான் வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது தனியாக அமெரிக்காவிற்கு மட்டும் ஏன் கிரீன்லாந்து வேண்டும்? நேட்டோ நாடுகளையும் அங்கே இறக்குகின்ற பொழுது கிரீன்லாந்து புதுப்பலம் பெறும் அல்லவா என்பது டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டரின் வாதமாக இருக்கின்றது. அதேவேளை நேட்டோ நாடுகளும் யானை மாலை போட்டதாலே ஆள வந்த ராணி என்பது போல இந்த சூழ்நிலையால் தாங்களும் போய் இறங்கிவிடலாம் என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார், கிரீன்லாந்து தொடர்பாக ஏதாவது ஒப்பந்தம் செய்தால் அது வெறும் ஒப்பந்தம் தான், ஆனால் அதற்கு மேலே இருக்கின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் இந்த விவகாரத்தில் விட்டு கொடுக்க முடியாது, சிறிய நாடுகள் என்று நாங்கள் அச்சமடைய தேவையில்லை, நாங்களும் பெரிய இடத்தில் நின்று சமமாக பேசித்தானாக வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ராமாயணத்திலே அனுமாருக்கு சிம்மாசனம் கொடுக்க மறுத்ததனால் வாலை சிம்மாசனமாக சுற்றி இருந்தான் அனுமான் என்கின்ற அந்த கதை போல இந்த நிலை இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மறைக்க விரும்புகின்ற அந்த இரகசியம் என்ன? சீனாவும் ரஷ்யாவும் ஆதிக்கம் பெற்றுவிடும், அதை தடுக்க வேண்டும். சீனா ரஷ்யாவுடன் போர் வந்தால் அவர்களுடைய அணுகுண்டுகள் தாங்கிய ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் வந்தால் கிரீன்லாண்டில் இருந்தே அதை தடுக்க வேண்டும். அமெரிக்காவிற்கு பக்கத்தில் இவர்கள் வருவதை அமெரிக்கா விரும்பவில்லை என்று அவர் கூறுகின்றார். ஆனால் இது போதிய ஒரு காரணம் அல்ல. அமெரிக்காவினுடைய படைகள் கிரீன்லாந்து தீவு அவர்களுக்கு சொந்தமாக இருந்தால் எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்ய முடியும் என்று கூறுகின்ற பொழுது இந்த காரணங்கள் இல்லாமல் போய்விடுகின்றன. ஆனால் இதற்கு மேலே ஏதோ ஒன்று இருக்கின்றது. அது என்ன? பனிமலைகள் உருகுவது தனியே ஆர்டிக் பகுதியில் மட்டுமல்ல, கிரீன்லாந்தை மூடியிருக்கின்ற பனிமலைகளும் இடிந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. தென் அமெரிக்கா போல அழகான ஒரு பிரம்மாண்டமான தேசத்தை அமெரிக்கா அபகரிக்க முயற்சி எடுக்கின்றது. அந்த தேசம் அமெரிக்காவினுடைய கையில் வந்துவிடுமாக இருந்தால் எப்படி அமெரிக்கா என்ற நாடு Superior, Michigan, Ontario, Curie, Erie என்று ஐம்பெரும் ஏரிகள் அமெரிக்காவிற்கு துணையாக அமைந்ததனால் உலக பொருளாதாரத்தில் அமெரிக்கா முதலிடம் பிடித்ததோ அதுபோல அமெரிக்காவினுடைய முதன்மையை தொடர்ந்து வைத்திருப்பதற்கு கிரீன்லாந்து மிக பெரும் துணையாக அமையும். இதுவே அமெரிக்காவின் குறிக்கோள் என்பது எல்லோருக்கும் தெரியும், ஆனால் தெரியாது. இதுதான் பிரச்சனையின் ஆணிவேராக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.